ஒரு இன்றைக்கான கேள்வி வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கொஸ்டின். பிரம்ம சுகம் என்று ஒரு விஷயத்தை கற்பிக்கிறீர்கள், சுகம் என்றாலே அது பிரம்ம சுகம் மட்டும்தான் என்கிறீர்கள். ஆனால் தவிர மாயை என்று ஒன்று இருக்கிறது. அந்த மாயை என்பது துக்கத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விஷயங்கள்னாலும் மாயையினாலும் ஒண்ணுதான். அந்த விஷயத்தில் எவனும் சுகத்தையே பார்க்கக்கூடாது, விஷய சுகம் நரகத்தை தந்துவிடும் என்றெல்லாம் பேசுகிறீர்கள். ஆனால் விஷயமும் சுகம் கொடுக்கிறதே. ஒருவேளை ஒரு சமர்த்தன் இருக்கின்றான், அவன் என்ன செய்கின்றான் என்றால் எல்லா விஷயத்தையும் சுகமாக அனுபவித்து தீர்க்கின்றான். ஆதலால் விஷயத்தில் துக்கத்தை அனுபவிப்பவனை விட அவன் மேலானவன் தானே. பிரம்ம சுகத்தை பற்றி அவனுக்கு தெரியாது. பிரம்ம சுகத்தை பற்றி ஏதும் அறியவில்லை என்றாலும் இங்கிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஆல் is taste, அதாவது ஒன்றாக சமமாக அனுபவித்து தீர்க்கின்றான். ஆதலால் விஷயத்தில் துக்கத்தையும் சுகத்தையும் மாறி மாறி அனுபவிப்பவனை விட எப்போதும் விஷயத்தில் சுகத்தை அனுபவிப்பவன் மேலானவன் தானே. அல்லது விஷய துக்கத்தை அனுபவிப்பவனை விட விஷய சுகத்தை அனுபவிப்பவன் மேலானவன் தானே. பிரம்ம சுகத்தை விடுங்க, அதன் பற்றி தெரியாது என்று ஒருவர் உங்களிடத்தில் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள் என்பதுதான் இன்றைக்கான கேள்வி. சரி, இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கன்ஃபியூஸ்டா ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா விஷயத்தை சமமா அனுபவிக்கிறேன்னு வேற ஒரு பாயிண்ட்டை கொடுக்குறாரு. அப்போ ஆல் is taste அப்படிங்கிறதும் சமபாவனை அப்படிங்கிறதும் ஞானத்தில் போய் சேர்ந்து விடுகிறது. அதே சமயத்துல விஷயத்துல சுகம் இல்லைன்னு வேற ஞானேஸ்வரியில ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாரு. என்னையா கன்ஃபியூஸ் பண்ற, விஷயத்துல சுகமே இல்லை, விஷயத்துல சுகம்னு சொல்லக்கூடாதுங்கிற, ஆனா எல்லா விஷயத்தையும் சமமா அனுபவிச்சுட்டா மட்டும் அது வந்து சரிங்கிற, இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு வருது. சரி, எனக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ ஸ்வரூப சுகம் விஷய சுகம் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிச்சு நம்ம டீட்டெயிலா அனலைஸ் பண்ணியாச்சு. அதுல என்ன புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, சொரூப சுகம் என்பது பிரம்ம சுகம், பிரம்மானந்தம் என்று அழைக்கப்படுகின்ற சுகம், அது மட்டுமே உண்மையான சுகம். அதை தவிர சுகம் என்று எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் விஷயத்தில் கூட அனுபவிக்கப்படுகின்ற சுகம் பிரம்ம சுகம்தான். இவன் தவறாக விஷய சுகம் என்று புரிந்து கொள்ளுகின்றானே தவிர விஷயத்தில் உண்மையில் சுகமே கிடையாது. விஷயங்கள் என்பது ஜடம், சுகமோ துக்கமோ விஷயங்களால் உருவாவதில்லை என்று நம்ம ரொம்ப டீட்டெயிலா பேசியிருக்கோம். அதனால விஷயத்தாலெல்லாம் சுகம் கொடுக்க முடியாது என்று ஆணித்தரமாக நம்ம ஒரு சைடு பேசிட்டு இருக்கோம். ஆனா இப்ப கேள்வி என்ன வந்துருச்சுன்னா, சமபாவனையோடு எல்லா விஷயத்தையும் புசித்து விட்டால் அதை விஷய சுகம் தவறென்று நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா ஞானேஸ்வரியில கண்ணனும் சொல்லிட்டான், இந்த காம குரோதாதிகள் தான் பிரச்சனைங்கிறான். அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமநிலையோடு அனுபவிப்பவன் ஞானின்னு வேற சொல்லிட்டான். சரியா? அப்ப என்ன ஐயா, இது எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது என்ற ஒரு கேள்வி எழத்தான் செய்கிறது. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்வரூப சுகத்தை நம்ம இதை நான் அடிக்கடி இப்ப பேசிட்டு இருக்கேன், என்ன பேசிட்டு இருக்கேன்னா, ஸ்வரூப சுகத்தை நீ டச் பண்ணிட்டு, இன்னைக்கு காலையில நம்ம குட் மார்னிங் மெசேஜ் கூட நீங்க பாத்தீங்கன்னா, நான் எனதுவை ஈஸ்வரனிடம் ஒப்படைத்து விட்டு சொரூப ஒப்படைச்சாதான் நீ சொரூபத்துக்கே போவ. மாயை பொய் என்று உணர்ந்தால்தான் சொரூபத்துக்கே போய. மாயை சுகத்தை, அதாவது விஷயத்தில் சுகம் இருக்கு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அறியாமை விலகினால்தான் சொரூப சுகத்தை அடைய முடியும் இல்லையா? அப்போ விஷயம் நஞ்சென்றும், விஷயம் சுகமே அல்ல என்றும், விஷயம் ஒன்றுமே இல்லை என்றும், அது மாயை என்றும், உண்மையில் இது சுகத்தை தர முடியாது என்றும், சுரூப சுகமே உண்மை என்றும் முழுவதுமாக தெரிய வேண்டும். அப்படி தெரியணும், அப்ப அனுபவிக்கணும்னா என்ன செய்யணும்? மாயையின் நாயகனான ஈஸ்வரனிடத்தில் அல்லது கண்ணனிடத்தில் நான் எனது என்ற அத்தனை ஆசைகளையும் ஒருங்கி அவன் காலடியிலே சமர்ப்பித்து விட்டால் விஷயம் உண்மை, விஷயம் சுகம் என்ற அந்த அறியாமை முற்றிலும் நீங்கி அந்த மொமெண்ட்ல நீ சொரூபத்துக்கு போயிடுவ. அந்த சொரூப சுகத்துக்கு உனக்கு கிடைக்கும் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்கேன் அந்த மெசேஜ்ல? சொரூப சுகத்தோடு மாயை அனுபவித்துக் கொள் என்று கண்ணன் சொல்லுகின்றான்னு சொல்லிட்டேன். சரியா? அப்போ சொரூப சுகத்தோடு எதை அனுபவிக்க சொல்லியிருக்கேன்? மாயையை தான் அனுபவிக்க சொல்லியிருக்கேன். அப்போ மாயையில எதை அனுபவிப்பாய்? எப்போது சொரூபத்தை மாயையில் அனுபவிப்பாய் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரியா? அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறதுயா? என்ன கன்ஃபியூஸ்டாவே இருக்குன்னா, ஆலிஸ் டேஸ்ட் சமபாவனையோடு விஷயத்தை புசிக்கும் வல்லமை ஒருவனுக்கு எப்போது வரும் என்பதுதான் கேள்வி. சொல்லிடலாம், நான் ஆலிஸ் டேஸ்ட்ல இருந்துகிட்டு எல்லாத்தையும் நான் சமமா அனுபவிச்சிட்டேன்னா அது விஷய சுகம் இல்லை தானே. ஆமா, இல்லதான். பட் அப்படி விஷயத்தில் சுகம் இருக்கு என்று நம்புகின்றவனால் கண்டிப்பாக அடைய முடியாது. மாயை உண்மை என்று நம்புகின்றவனால் ஆலிஸ் டேஸ்டுக்குள்ள இருக்கவே முடியாது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, மாயையில நல்லவன் கெட்டவன் இருக்கான், மாயையில உயர்வு தாழ்வுன்னு இருக்கு. எப்ப நீ உண்மைன்னு நம்பிட்டியோ அப்ப கண்டிப்பா டுவாலிட்டி இருக்கும், அப்ப அப்பு டவுனு இருக்கும், நல்லது கெட்டதும் இருக்கும். அப்ப அந்த உச்சத்தை நீ விரும்புவாய், கீழே இருக்கிறது வெறுப்பாய். It's an automatic and natural process. எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? மாயையை உண்மை என்று நீ நம்பிவிட்டாலே ஆலிஸ் டேஸ்டுக்குள் செல்ல முடியாது என்பதை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். சரியா? எப்ப மாயை என்பது மாயை என்று உணர்கிறான். ஒண்ணும் இல்லைங்க, திரைப்படத்தை நீங்க பார்த்திருக்கீங்க. அந்த திரைப்படத்தையே நம்ம இன்னும் ஆலிஸ் டேஸ்ட்ல இருந்து அனுபவிக்க தெரியல, மாயைன்னு புரிஞ்சதையே இன்னும் அனுபவிக்க தெரியல. அங்க போயிட்டு அதை உண்மைன்னு நம்பிட்டு ஹீரோவை மட்டும் ரசிக்கிறோம், வில்லனை ரசிக்க தெரியல. அப்படித்தான் இருக்கு. சரியா? அப்போ எந்த அளவுக்கு மாயா ஃபீல் ஸ்ட்ரென்தன் ஆகணும்?
எந்த அளவுக்கு அது மாயைன்னு புரிஞ்சுட்டா, அந்த டைரக்டர் மட்டும்தான் நான் அனுபவிப்பான். அவன் எடுத்த ஒவ்வொரு சீனும் மாயைன்னு அவன் புரிஞ்சுட்டு எடுத்ததுனால எல்லா சீனையுமே ஈக்குவலா ரசிக்கக்கூடிய வல்லமை அது 100% மாயை என்று புரிந்தவனால் மட்டும்தான் முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது, எப்போது ஆல் is taste என்று, அதாவது அனைத்து விஷயங்களையும் சமமாக என்னால் ரசிக்க முடியும் என்று ஒருவன் சொல்லிவிட்டாலே அவன் சொரூபத்திற்குள் சென்று விட்டான் என்றுதான் அர்த்தம். அந்த சொரூப சுகத்தோடு அனுபவிக்கப்படும் இந்த விஷய சுகம் அது விஷய சொல்லம் அல்ல, அது சொரூப சுகம்தான், அது பிரம்ம சுகம்தான். ஆதலால் ஆல் is taste என்று இந்த சரியான புரிதலோடு ஒருவன் அனுபவிப்பானேயானால் அவன் பிரம்ம சுகத்தை தான் அனுபவிக்கின்றான். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா எதை அனுபவிக்கிறான்? மாயை அனுபவிக்கிறான். ஆனா உண்மையில தன் சொரூப சுகத்தை தான் மாயையில் அனுபவிக்கின்றான். மாயையை அனுபவிக்கும் வல்லமையே சொரூபத்தில் இருப்பவனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அப்ப சொரூபத்தில் இருக்கும்போது மாயை என்பது தனியாக இல்லை, என் சொரூபமே நானே இங்கே அனைத்துமாய் மாயையாய் விரிந்திருக்கின்றேன் என்ற தெளிவோடு அப்ப கண்டிப்பா ஆலிஸ் டேஸ்டுக்குள்ள அவனால வர முடியும், அவன் அனுபவிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? துக்கம் அது சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். மாயை உண்மை என்று நம்பும் போது கண்டிப்பாக துக்கம் வரத்தான் செய்யும், சில நேரங்களில் சுகம் வரத்தான் செய்யும். இது வந்து அறியாமை, முழுக்க முழுக்க அறியாமையை குறிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த கொஸ்டின் எங்கிருந்து வருது அப்படின்னு சொன்னா, ஒரு சிலருக்கு சுச்சுவேஷன் கொஞ்சம் ஓரளவு நல்லா அமைஞ்சு அந்த சுகத்துல கொஞ்சம் அதிகமான நேரமும், நான் அவன் கர்மாப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான நம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஷய சுகத்துல நிறைய அனுபவிச்சுட்டு விஷய துக்கம் கொஞ்சமா அனுபவிக்கிறவன் அவன் ஞானி. அந்த டவுட்டு தான் இங்க வருது. ஆமா, நம்ம நல்லா தானே இருக்கு, எப்பப்பவாவது கொஞ்சம் துக்கம் வருது, அதுக்காக நம்ம அஞ்ஞானியா? எந்நேரமும் துக்கப்பட்டுட்டு இருக்கிறவன் தானே அஞ்ஞானி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடையும் இந்த கேள்வி கேட்டிருக்கலாம். சரியா? அப்படி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா அது தப்பு. சோ சூழலை உண்மை என்று நம்பி இருக்கும் போது நீ எந்த நேரத்திலும் சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் உண்மையில் அது சுகம் அல்ல, விஷயத்தில் துளியும் சுகம் இல்லை என்று ஆணித்தரமாக ஞானதேவர் மறுப்பதற்கு காரணம் விஷயத்தை உண்மை என்று நம்புகின்றவனுக்கு. விஷயமே இல்லை, அது வெறும் மாயை என்று தெளிந்தவனை பற்றி ஞானதேவர் அங்கே குறிப்பிடவில்லை. ஆதலால் மாயையை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கும் வரை நீ விஷய சுகத்தை 99% அனுபவிச்சுட்டு 1% தான் நான் துக்கம் அனுபவிக்கிறேன்னு சொன்னாலும், 99% துக்கம் அனுபவிச்சுட்டு 1% சுகம் அனுபவிக்கிறேன் என்று சொல்பவனுக்கும் வித்தியாசம் கிடையாது. அப்போ ஞானத்தோடு, அப்போ மாயையை மாயை என்று தெளிவான புரிதலோடு தன் சொரூபத்தை உணர்ந்து அதன் பிறகு நீ மாயையை அனுபவிக்கின்றாய் என்றால் அங்கே விஷயத்தைத்தான் அனுபவிப்பது போல் தெரியும். ஆனால் அது உண்மையான ஆலிஸ் டேஸ்டாக, அது பிரம்மசுகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கான விடை கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். டவுட் இருந்தா கேட்டுக்கோங்க.